ஸோ நான் சொன்ன ஃபார்ம் ஹவுஸோட இருக்கிற இந்த அற்புதமான பூமி பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 32 சென்ட். ஸோ இது மொத்தமாக தான் கொடுக்குறாங்க, இதை தனியாக பிரித்து வாங்க முடியாது. ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸ் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து இருக்கு, கீழே ஒரு சிங்கிள் பிஹெச்கேவும் மேலே இன்னொரு போர்ஷனும் இருக்கு. ஸோ ஃபார்ம் ஹவுஸ்ல இருக்கணும், ஒரு 2.5 ஏக்கரா பூமியோட விவசாயம் பண்ணிட்டு அற்புதமாக ஒரு வீக்கெண்ட் செலிப்ரேட் பண்ணணும், அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்றீங்க அப்படின்னாலும், இல்லை ஃபேமிலியோட நான் இங்கே செட்டில் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்றீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதுதான் இந்த ப்ராப்பர்ட்டி. சுற்றியும் பின்னாடி வந்து உங்களுக்கு மலை அடிவாரம் இருக்கிறதுனால எப்பயுமே இங்கே காத்தும் கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சில்லாவே இருக்கும். ஒரு மாதிரி இப்போ கூட இந்த கிளைமேட் ரொம்ப ப்ரீஸியாக இருக்கு, சின்ன சின்ன மலைச்சாரல்கள் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல இன்னொரு பியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டி உள்ள ஒரு அற்புதமான தொட்டி இருக்கு. ஸோ இது போர் வாட்டர் கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ விவசாயத்துக்கு பயன்படுத்துற மாதிரி இந்த தொட்டி தான் வந்து 1 லட்சம் லிட்டரு கெப்பாசிட்டியோட இருக்கு. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ரேரான ஆப்பர்ச்சுனிட்டி தான், எல்லாத்துக்கும் கிடைக்காது. வீட்டோட அமைஞ்சிருக்கிற இந்த 2 ஏக்கரா 32 சென்ட்டுக்கு மொத்தமாவே பார்த்தீங்கன்னா அவர் கேட்கக்கூடிய விலைங்கிறது 4,75,00,000. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, இதை இமீடியட்டா வந்து பார்க்கணும், உடனே கிரையம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுப்பாரு.